மங்காத பிறை சூடும் கங்காதரா மறை போற்றும் மலைராணி மகேஸ்வரா செந்தா மறை வில்வம் திகழ் ஸ்ரீகரா ಕಾರು ಬಿತ್ತೋ ನಡನ ಕಲೈ ಶೇಗರ ಆ

ചതുർമാമുക്കൻ താളം వాణీమీణాదానం మహత్తానరం నిరైంద్రితులం ఆదిశివ శక్తి కాండవం ఆదిశివ శక్తి కాండవం ఆదిశివ శక్తి కాండవం జీతమే జీవితం జల్ జల్ సాగ జీ ఆ జం గై జీల్ జల్ జల్ సాగ జీ తది తది తా దబ మదప మార బా మదప దనిదిజా మారి గనిదిది నది దబదప బదిజ జల్ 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 సాధంగై చేతి తా దబ మర కా గమ గమ మరిజా తమ గమరి పామ పామ దబదప తనిదిజా మారి తనిదిది తని దబ మదప మరిజ జల్ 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 సాధంగై యది నాగమే నాట్యం నాట్యమే గీతమ్

வரப்போகும் பௌர்ணமி இந்த நாட்டு இளவரசன் பிறந்தன மக்கள் அனைவரும் மகுடும் சூடப்போகும் மன்னனை கண்டு கழிக்கும் நானும் தவறாமல் அங்கே செல்ல வேண்டும் அம்மா எப்படி அப்பா காணிக்கை நீ கற்ற நாட்டங்களையே அவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கை அம்மா இது என் பெற்றோர்கள் எனக்கு அளித்தரமாக உனக்கும் உன் சந்ததிகளுக்கும் உற்ற துணியாக இருக்க அம்மா நம்ம சிவனும் சரி என்று சொல்லுக நாம் மகருக்கு செல்ல வேண்டும் இளவரசருக்கு நல்லாசு கூற வேண்டும் நெய்யன்பர்களே எம் அழைப்பு கிணங்கி இளவரசர் பிறந்த தின விழாவிலே கலந்து கொண்டு காணிக்கைகளை செலுத்தி தெரிவித்துக் கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த ஆசை எந்த மாணவன் சந்திரபானுக்கு இன்னும் ஆயிரம் வருடங்கள் பிறந்த விழா நடக்க வேண்டும் கடமை தவறாமல் நீங்களும் காணிக்கை செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் குரு பக்தி குறையாமல் நீங்கள் வாழ வேண்டும் ஜகதாம்பிக் இளங்கோ உங்கள் வம்சம் வளர வேண்டும் நீ மகடம் சூட்டி மன்னனாக வேண்டும் ஆனால் இந்த மகேந்திர சக்தியின் மாணவனாகவே இருக்க வேண்டும் வாழ்க வாழ்க நீ சகல சம்பத்தையும் அடைந்து மக்கள் மனம் போல் நடந்து மகராஜனா வாழ வேண்டும் இதுதான் உன் தாயின் ஆசை குருதேவா யாம் குருவுக்கு மிஞ்சிய சிஷியனாகலாம் என்று எண்ணினோம் தாம் இடம் கொடுக்கவில்லை அது பிரசங்கத்தினால் வழங்கிக் கொள்ள முடியாத ஒரு அதிக பிரசங்கி அவசியம் தானே தங்கள் வசைய என்னை வாசிக்கும் பொன்மொழி தங்கள் கையில் வலி உள்ளவரை இந்த காய்ச்சியா சிறுங்கள் பத்திரத்தை காட்டுங்கள் அனுமதி பத்திரமா இல்லை என்றால் வந்த வழிய பாருங்கள் இங்கு மரியாதையா மன்னர் பிறந்த தின விழா மக்களுக்கு பண்டிகை இல்லையா

மன்னவா வண்ண கலையோடு மகிழவா வருமோ இது போல் வருநாள் வருமோ இது போல் வரு Талыоду <tale> мәйләвам తా थो तन न था धारे करे कान्हे ॿुधनि थो तन न था धारे घर त न धीरे न कहिड़ा कहिड़ा धूम किरिकेट तलाम के न कहिड़ा नितलांग धितड़ा ॿुधाउ ॿुधनि थो तन न था धारे घर ई நடனம் கேற்ற சௌந்தரியம் இன்று என் பிறந்த நாள் விழா என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத சிறந்த விழா குருதேவா யார் இந்த தங்க பதுமை எனக்கும் புதுமை புரிந்து கொள்ள தக்க கௌரவத்துடன் வரவழி நம் சபையிலே இவர்களுக்கு நல்ல சன்மானம் தர வேண்டும் அதை கவனிப்போம் நீ சபைக்கு செல் இளங்கோ அங்கே காணிக்கை செலுத்த காத்துக் கொண்டிருக்கிறார்கள் இருக்கட்டும் இவர்களுக்கு நாம் என்ன காணிக்கை செலுத்த என் சாம்ராஜ்யத்தையே அர்ப்பணிக்கவா இல்லை என்னையே அர்ப்பணிக்கவா அந்த பொறுப்பு அம்மை சேர்ந்ததை இளங்கோரி போகலாம் நாங்கள் அரண்மனையிலே பெருமை அறியாமல் அது உங்களுக்கு அவமானமாக சொல்லுங்க சுவாமிகளே தங்களுக்கு இசை என்னும் கிடையாதா தெருவிலே கூத்தாடும் தெம்மாங்கு பாட்டுக்காரி நீ இசை ராணியா யாச்சையை உனக்கு அரசியிலே சன்மானம் வீரசிம்மா இந்த பரம்பரை உடனே வெளியேற்று உத்தரவு அதிகார வெறியாலயங்களை இந்த அரண்மனையை விட்டுத்தான் வெளியேற்ற முடியும் ஆனால் சந்தமூர்த்தியான என் தந்தை முனிந்தான் உங்களை இந்த உலகத்தை விட்டு வெளியேற்ற முடியும் மூடுவாயே உனக்கு ஒரு உலகம் தான் தெரியும் நினைத்தால் ஏழு பதினான்கு லோகங்களிலும் நீ இருக்கவே முடியாது இந்த உடலில் உயிரிழக்கும் வரை அது உம்மால் முடியாது இளவரசன் பிறந்த நாள் உமக்கு இறுதி நாள் ஆகக்கூடாது என்றே உண்மை மன்னிக்கிறேன் நினைவிருக்கட்டும் இசைராணிதான் நாம் எதிர்பார்த்த பருவம் வயதுக்கேற்ற கெருபம் எல்லா வகைகளிலும் சிறந்த உருவம்

இந்த சக்திகளெல்லாம் நிலையற்றது நாம் விரும்புது சர்வலோகாதிபத்தியம் சாஸ்வத வைபவம் அதற்காகத்தான் இந்த பரம ரகசியமான இடத்தில் பராசக்தியை பிரதிஷ்டை செய்து பல ஆண்டுகளாக பூஜித்து வருகிறேன் என் யோக சாதனை பலித்தால் அம்மனுடைய அருள் கிடைத்தால் அகில உலகத்தையும் தனிக்குடையின் கீழ் ஆளும் சக்தி அடைவேன் அந்த சக்தி சித்தி அடைவது எப்பொழுது குருசுவாமி நெருங்கிக் கொண்டே வருகிறதா என் சாதனை சித்திக்கு சகலகலா சாதனையடா அன்னைக்கு அர்ப்பணிக்க அப்படிப்பட்ட கண்ணிப்பெண் இன்று என் கண்ணில் அகப்பட்டு விட்டாள் ஆனால் இளவரசனும் அந்த பெண் மீது கண் வைத்திருக்கிறான் அவனுக்கு முன்னால் அந்த பெண்ணை நாம் அடைந்து தீர வேண்டும் அதற்காகத்தான் புறப்படுகிறேன் பாத பூஜை செய்து வந்தது என்று பலனாயுது அரிய கலைகளுக்கு தீராத அவமானமா தலைது அடியார்களை கண்டால் அரசர்களுக்கு அவ்வளவுதான் செய்தா இளவரசர் மிகவும் நல்லவர் என் ஆடலை கண்டு ஆனந்தப்படவில்லையா கவுரவிக்கும் படி கட்டிலை அந்த ராஜகுரு அவம்பாவி இந்த அவமானத்திற்கு காரணம் அவனேதா இல்லை இளவரசனேதான் சேவகர்கள் செய்யும் தவர்களுக்கு காவலனை புருக்கு அவனுக்கு சரியான புத்தி புகட்ட வேண்டும் அந்த சூழ்ச்சியான ஆட்சியை வீழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் அப்பா வஞ்சிக நஞ்சரவம் வசிப்பதா மனோரஞ்சித வனத்தையே மட்டமாக்கி விடுவதா நடந்ததை மறந்து விடுங்கள் அப்பா மறந்து விடுவது அது என்னால் முடியாதம்மா இவர்களுக்கு நாம் என்ன காணிக்கை செலுத்தலாம் என் சாம்ராஜ்யத்தை அர்ப்பணிக்கவா இல்லை என்னை அர்ப்பணிக்கவா எனக்கும் என் கலைகளுக்கும் ஒரு அற்பராவித்து தீராத அவமான இந்த பரம்பரை உடனே வெளியேற்று தெருவிலே கூத்தாடும் பாட்டுக்காரி நீ இசை ராணியா யாச்சையை உனக்கு அரச கதையிலே சன்மானம் கதவைகளுக்கு அம்மா உலகத்துக்கு பாலம் கலையே ஜகம் புகழ்ீவ கலையே கலைஞனில் வாழ்விலே நந்த நிலையே கலைஞனும் உலகில் காவலன்று கலையே கலையே ாக வளத்தமிட்டாயே அரசே அந்த அவையில் உனக்கிடமில்லையே வேதை கலைஞனில் வேதனை பாராய் பிரளயமே கொண்டு வாராய் பிரளயமே கொண்டு வாராய் கலையே தலையே కల ఏ కలయే ఆ నిధని పిపా నిధా నిధి మరిపో